ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போ பிறக்கிறோமோ அப்போவே நம்மளுக்கு இறப்புக்கான தேதியும் எழுதப்படும். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி குற்றாலத்தில் வந்து ஒரு ஃபேமிலி குளிக்க போய் ஒரு பதினேழு வயசு பையன் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போய் பாறைக்கல்லில் சிக்கி இறந்து போயிட்டான். நம்ம வந்து நியூஸ்லேயும் பார்த்துருப்போம், பேப்பர்லேயும் படிச்சிருப்போம், அதே மாதிரி இதுலேயும் செல்லையும் வீடியோவில் பார்த்துருப்போம் நம்ம. நான் அந்த மாதிரி செல்லில் வீடியோ பார்த்துக்கிருக்கையில தான் கீழே கமெண்ட்லாம் வரும் பார்த்தீங்களா, கமெண்டில் படிச்சுக்கிறக்கப்ப தான் ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் படித்தேன். தெய்வமே இல்லை, சாமியெல்லாம் இல்லை, சாமியெல்லாம் இருந்தால் நடக்குமா நடக்குமான்னு. அது எப்படிங்க ஒரு விபத்தில் சிக்கி ஒருத்தர் தப்பிச்சு வந்துட்டாரு அப்படிங்கிறப்ப எல்லாருமே நம்ம கடவுளை காப்பாற்றிட்டார் கடவுளை காப்பாற்றிட்டார் அப்படிங்கிறோம். அதே ஒரு விபத்தில் சிக்கி ஒருத்தர் உயிர் போயிடுச்சு அப்படிங்கிறப்ப அப்பயும் சாமியை குறை சொல்கிறோம். அதெல்லாம் தப்பு. தெய்வம் இருக்கிறது உண்மை தான். அப்படி இல்லவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன் நான். சுனாமி வந்துச்சு பார்த்தீங்களா? சுனாமி வந்தப்போ தர்காக்குள்ளே மட்டும் தண்ணி போகவே இல்லையா, எப்படி? அதே மாதிரி திருநள்ளார் திருநள்ளார் சனி பகவான் கோயில் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியலை. அந்த கோயில் கோபுரத்துக்கு மேலே போகிற எந்த ஒரு செயற்கைக்கோளுமே செயலிழந்து போகுதான். அது எப்படி சொல்லுங்கள்? அதுக்கான காரணம் இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல, விஞ்ஞானியாலே முடியல. ஆனால் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. இது வந்து நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்ட விஷயம். அந்த மாதிரி சயின்ஸாலே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அதை தாண்டி ஒரு சக்தி இருக்குன்னா சாமி தானே சொல்ல முடியும் நம்ம. சொல்லுங்கள். ஒரு சில சாமி அப்படித்தான் நம்ம மனநிலைமை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு நல்லது நடந்துச்சுன்னா கடவுள் இருக்கார், கெட்டது நடந்துச்சுன்னா கடவுள் இல்லை. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. நமக்கு நடக்கிற எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கிறணும். அப்போ தான் நம்ம லைஃப் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். சரி, சிவன் சிவனை ஏன் கும்பிட்றீங்கன்னு ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு கேள்வி. நிறையா பேர்த்துக்கு நான் கும்பிட்றதுக்கு காரணம் தெரியும், நிறையா பேர்த்துக்கு தெரியாதில்ல. ஏன் கும்பிட்றீங்க ஏன் கும்பிட்றீங்கன்னா, நே நீங்கள் போய் சிவன் கும்பிட்ற எல்லார்ட்டையுமே கேளுங்க, என்ன காரணம் சொல்லுவாங்க அப்படின்னா, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாரு, எங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நிம்மதி கொடுத்தாரு. யாருமே இப்படி சொல்லவே மாட்டாங்க. நான் அதிகமாக துன்பத்துக்கு ஆளானேன், மனவேதனைக்கு ஆளானேன், ரொம்ப அந்த வாழ்க்கையை வெறுத்து போய் மன நிம்மதியே இல்லாமல் இருந்தேன். அந்த சமயம் எனக்கு கை கொடுத்தவர் தான் சிவன். கண்டிப்பாக அதை சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், சிவன் கும்பிட்ற யார்கிட்டனாலும் கேட்டு பாருங்கள், எதுக்காக சிவனை கும்பிட்றீங்கன்னு. இந்த காரணம் தான் சொல்லுவாங்க. உண்மையிலே சொல்கிறேன், அவரை கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தா கூட நம்மளுக்கு அது பெருசாக தெரியாது. உண்மையிலே சொல்கிறேன், அது நம்மளுக்கு பெருசாகவே எடுத்துக்கிற மாட்டோம், ஆசைப்படவும் மாட்டோம். நமக்கு தேவை அவர் துணை இருக்கணும். நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அவர் நமக்கு துணை நிற்கணும். இதை மட்டும்தான் நம்ம ஆசைப்படுவோம். என்னோட மனநிலைமை இதுதான். நான் கும்பிட்றதுக்கு காரணமும் இதுதான். தவிர்க்க முடியாமல் வாழ்க்கையை வெறுத்திருந்தப்ப நான் கும்பிட்டது கை கொடுத்தது. ஏன்னா நிறையா பேரால் நம்மளுக்கு நிறைய விஷயத்துக்கு கை கொடுக்க முடியாது. நம்ம கூடயே இருந்தாலும் சரி, அவங்களால முடியாததை நமக்கு வந்து கடவுள் தான் தீர்த்து வைப்பாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க, அவங்கவுங்க தெய்வத்தை வந்து அவங்கவுங்க பெருசாக தான் சொல்லுவாங்க. ஆனால் முக்கியமாக சிவன் கும்பிட்றவங்க வந்து இதுதான் காரணம். கோடி கோடியாக கொட்டி கொடுப்பாருன்னா நான் சொல்லவே மாட்டேன். கஷ்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும், பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஆனால் அதே இது சமாளிக்கிற தைரியத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுதான் சிவன். இதுதான் உண்மை. நீங்கள் வேணால் விசாரிச்சு பாருங்கள். நான் கும்பிட்றதுக்கு அதான் காரணம். மற்றவங்களுக்கு எனக்கு தெரியாது, ஆனால் விசாரிச்சு பாருங்கள், அதை தான் சொல்லுவாங்க. அவர் கும்பிட்டா கோடி கோடியாக கிடைக்காது. நான் உண்மையிலே சொல்கிறேன். அப்படியே கிடைச்சாலும் பெருசாக தெரியாது. ஏன்னா அவர் தான் அந்த இந்த படத்தில் சூரிய வம்சம் படத்தில் சொல்கிற மாதிரி, நான் பெருசாக மதிக்கிற சொத்து உள்ளே இருக்கிறப்ப எனக்கு எதுக்கு இந்த சொத்து அப்படின்றது தான். அதுதான் உண்மை. எனக்கு அதாவது எங்களை மாதிரி ஆளுக்கு அவர் துணை இருந்தாலே போதும். அவர் கொடுக்கறத கொடுக்கட்டும், எடுக்கிறத எடுக்கட்டும். இதுதான் எங்கள் மனநிலைமை. சரி, ஓகே, பாய். ரொம்ப மொக்க போட விரும்பல. பாய்.